ஆம், அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் கனடாவில் உள்ள மார்க்கம் முதியோர் சங்கத்தின் தமிழ் முதியோர் சங்கத்தின் வருடாந்த கோடகால ஒன்று கூடல் நிகழ்வு நிகழ உள்ளது. இங்கே என்று பார்த்தா மார்க்கம் மிலிக்கன் பார்க் மிலிக்கன் பார்க் என்ற இடத்துல தான் ஒன்று கூடி காலை உணவு, மதிய உணவு, பிற்பகல் சிற்றுண்டிகளுடன் விளையாட்டு. முதியோராக இருந்தாலும் அவருடைய விளையாட்டுக்களை வேகநடை போட்டி, எலுமிச்சை, வேறு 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 நிகழ்ச்சிகளும், அதே நேரத்தில் பிறந்த நாள் கொண்ட இங்கே உள்ள அங்கத்தவர்களின் பிறந்த நாள் கொண்டாட்டம், திருமண நாள் நிறைவு விழா, திருவிழா சீட்டில் வெற்றி பெற்றவர்களுக்கான பரிசுகள், இப்படியான பல நிகழ்வுகள் நிகழ உள்ளன. அவற்றை நாங்கள் தொடர்ந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம். இது இடைக்காடன் கந்தவேல்.
வைஃபுக்கு வைஃபு.
இது என்னுடைய வைஃபும் வந்திருக்கிறா.
எங்க இது நான் வைஃபுக்கு எடுத்தேன்.
ரைட் ரைட், இன்னொரு கொஞ்சம் போடும், கொஞ்சம் ரைட் ரைட் ரைட்.
இந்தாங்க,
இது என்னது?
மச்சம் மச்சம் நெத்தலி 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 இந்தாங்க.
ம்.
மச்சம் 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 மச்சம்.
வடிவா போய் சாப்பிடுங்க.
இது மத்தியான உணவு இங்கே நடக்குது. மத்தியான லஞ்ச் என்று சொல்றாங்க. மத்தியான உணவு எல்லாருமே இருந்து சாப்பிடலாம். நல்ல உணவு, நல்ல உணவு. சோறு அலுவல் முடியல, இன்னும் இருக்கு. மூணாறு மணிக்கு ஒரு கூழ் காய்ச்சி கொடுக்க போறாங்க. எங்களோட முதியோர்கள் இந்த விருப்பமான உணவு கூழ் தானே, சைவ கூழ் அசைவ கூழ் ரெண்டு கூழும் இருக்கு. கூழ் காய்ச்சி
ஆஹ் அவர்கள் இந்த சந்தோஷத்தில மிகுதியால அவர்களுக்கு அந்த நோய்கள் தெரிவதில்லை. பேக் பெயின் அல்லது முழங்கால் நோவுகள் இதுகள் எல்லாம் இருந்தாலும் அவர்களுக்கு தெரிவதில்லை. எப்படியோ பதில் வந்து ஆஹ் பழையபடி தங்களுடைய வாழ்க்கையை தொடர்ந்து கொண்டு இருக்கிறார்கள். அதே நேரத்தில் அவர்கள் மருந்துகள் எடுக்கிறவர்களாக இருந்தாலும் கூட நாங்கள் ஆஹ் அவர்களுக்குரிய அந்த வழிவகைகளை செய்து கொடுத்து ஆஹ் உரிய நேரத்தில் மருந்துகள் எல்லாம் எடுத்து, சில பேர் மருந்து எடுக்கிறதை நிப்பாட்டி போன வந்த சலரோகக்காரர்கள் வந்து சில பேருக்கு நாங்கள் சொல்லுகின்ற அறிவுரைகள், பஸ்ஸிலே பயணம் செய்- செய்யும் பொழுது கூட ஆஹ் சும்மா ம- பயணம் மட்டும் செய்கிறதில்லை, நித்திர கொள்ள விடுறதே இல்லை. சீட்டில் இருந்தால் அவர்களுக்கு நாங்கள் விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை ந- நடத்தி பஸ்ஸுக்குள்ளேயே பல கருத்துக்களை பரிமாறி அவர்கள் அவர்களை அறிமுகம் செய்ய வேண்டும், அவர்கள் தங்களை அறிமுகம் செய்ய வேண்டும், தங்களுடைய எந்த ஊர், அவருடைய பேக்ரவுண்ட் என்ன, அவர் என்ன செய்தவர், என்ன தொழில் பார்த்தவர், அவருடைய அனுபவங்களை எங்களுடன் பகிர்ந்து கொள்ளக்கூடிய முறையில் நாங்கள் அவர்களை ஊக்குவித்து அஹ், சந்தோஷமாக திரும்பவும் ஒருவர் ஒருவர் அறிமுகம் பண்ணி அவர்கள் வந்து பஸ்ஸால் இறங்கும் பொழுது சொந்தக்காரராக விடுவார்கள். அல்லது பால் பாலிய நண்பர்களாக இருந்தவர்கள் கனகாலத்துக்கு கண்டு அழைக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை நாங்களே ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறோம். ஒன்றா படித்தவர்கள் சம்பந்த பகுதி சம்பந்த பகுதி இந்த சம்பந்த பகுதி அப்படின்னு சொல்லி தொடர்புகளை ஏற்படுத்தி அப்படி பல உறவு முறைகளை நாங்கள் ஒரு நெட்வொர்க் மாதிரி ஆக்கி கொண்டு வரோம்.
மற்ற நான் வந்து நானும் அந்த தானே ஒவ்வொரு சனிக்கிழமையும் நாலு மணி வாங்கி ஏழு மணி மட்டும் சூமில். இப்போ சூம் வந்து மிகவும் ஒரு புதிய நல்ல ஒரு சாதனம் சாதனம்.
ஓ, ஒரு நல்ல ஒரு கருவி. இந்த இந்த கொரோனா வந்ததால
அதுல வந்து பல അതിന്റെ நடவடிக்கை என்னென்ன சூமில கதைக்கிறீங்க?
கொரோனா வந்ததால ஏற்பட்ட நன்மைகள்ல இதுவும் ஒன்று. இந்த ஜூமை நாங்கள் தொடங்கிட்டோம். ஜூமை தொடங்கிட்டால ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் தவறாமல் நாலு மணிக்கு மீட்டிங் நடக்கும் ஜூமில். அந்த மீட்டிங்கில் வந்து கிட்டத்தட்ட நூறு பேருக்கிட்ட வந்து அஹ், கலந்து கொள்வார்கள். அவர்களுடைய இந்த இந்த எங்களுடைய இந்த மீட்டிங்கில் வந்து முக்கியமாக நாங்கள் கதைக்கிறது அஹ், விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள், விழிப்புணர்வு கருத்துக்களை முன்னெடுத்து ஒவ்வொரு அஹ், ஒவ்வொரு பாண்டித்தியம் பெற்றவர்கள், ஒவ்வொரு துறைகளில் பாண்டித்தியம் பெற்றவர்களை கொண்டு அஹ், நாட்டு நடப்புகளை பற்றி பேசுவோம். அஹ், அரசியல் என்று சொல்லி ஒரு நிகழ்ச்சி இருக்குது, அதில் நடப்போம். காமெடி கிளப் என்று சொல்லி ஒன்று, அஹ், ஹாஸ்யமான நிகழ்ச்சிகள், சி- சிரிப்பதற்கு சிந்திப்பதற்கு பல தகவல்களை செய்வோம். இதற்கு பல பலர் பலரும் பல நாடுகளில் இருந்தும் கூட பங்கு பெற்றவர்கள் இருக்கிறார்கள். அஹ் அதில் ஒருவர் செல்வராஜான்னு சொல்லி, எம் பி செல்வராஜான்னு சொல்லி, அவர் லண்டன்ல இருந்து அவர் இந்த பட்டிமன்றம் நடத்துவார், பட்டிமன்றத்திலே தலைமை தாங்குவார். இப்படி பல கருத்துக்களை நாங்கள் பாட்டுகள் பாடுவார்கள்.
அநேகம் பேர் பாட்டுகள் பாடுறார்கள்.
பாட்டு பாடுறதுக்கு அவைக்கு ஒரு நல்ல ஒரு ஒரு மேடை அமைத்து கொடுத்திருக்கிறோம்.
நல்ல மேடை அமைச்சு கொடுக்குறேன் நான்.
நல்ல பாட்டுக்காரர்கள் எல்லாரும் இருக்கிறோம். ஆஹ் அவர்கள் அந்த ஒரு நேரத்திலே ஒரு நிகழ்ச்சி அந்தந்த காலத்தில் மூன்று மணி நேரம் நாலு மணியிலிருந்து ஏழு மணி மட்டும் அந்த மாதிரி நிகழ்ச்சி நடக்கும் ஒவ்வொரு சனிக்கிழமை.
அந்த மூன்று மணித்தியால நேரம் போறதுன்னா போயிடும்.
அதே நேரத்தில் ஒவ்வொரு மாதமும் நாங்கள் நேரடியாக கலந்து கொள்ளக்கூடிய ஒரு மீட்டிங்கை ஒழுங்கு பண்ணியிருக்கிறோம். ஒவ்வொரு ஒரு இடங்களில் பாக்ஸ் அந்த சரஸ்வதி நிலையத்தில் ஒரு நாளைக்கு ஒரு மாதம் இல்லாட்டி ஒரு இது இது வந்து மில்கன் பார்க்கில் இன்றைக்கு நடத்துகிறோம்.
அதே மாதிரி தான் இன்றைக்கு இங்கே வந்து நிற்கிறோம்
ஆகஸ்ட் பதினா பதினோராம் தேதி.
மில்லிகன் பார்க்கிறோம்.
போன ஜூன் மாதம் முதலாம் தேதி நாங்கள் இதே இடத்துல ஒன்று கூடல் செய்தோம். உணவுகள் எல்லாம் சமைத்து எல்லாருக்கும் கொடுத்து சந்தி சந்திப்புகள் நடத்தி இதே மாதிரி பல விதமான கருத்துக்களை பரிமாறி சந்தோஷமாக விளையாட்டு போட்டிகளை நடத்தி அவர்களுக்கு பரிசுகள் எல்லாம் கொடுத்து கடைசியில் அந்த எல்லாம் அதிர்ஷ்ட அதிர்ஷ்ட லாப சீட்டு இழுத்து அதிக பரிசுகளை கொடுத்து மிகவும் மகிழ்ச்சியாக முதியோர்கள் ஒரு நாளை கழித்து போட்டு போகிறார்கள். இது இது ஒரு இது ஒரு வரப்பிரசாதம் என்று தான் சொல்லணும். எங்களுடைய இந்த நாட்டிலே, இந்த கனடா நாட்டிலே இப்படி ஒன்று செய்ய கிடைத்தது. அது முதியவர்கள் ஒன்று கூடி இப்படியான நிகழ்ச்சிகளை நடத்தி கலந்துரையாடி அவர்கள் சந்தோஷமாக இருக்க இந்த அரசாங்கம் எங்களுக்கு வழிவகைகளை செய்து தந்திருக்கிறது.
இப்படி பல சங்கதிகள் செய்கிறீங்க. அதே மாதிரி அதில் வந்து இங்கே சொன்னாலே ஒன்று தான் இன்றைக்கு நான் மில்லிகன் பார்க்கல ஒன்று கூடி இருக்கிறோம். இப்போ இது வாங்கி இருக்கிறோம். இதுதான் நாட்கள் இன்னும் கூட வருவார்கள் நினைக்கிறேன்.
கூட வந்து கொண்டிருக்கிறார். இன்றைக்கு ஒரு இருநூறு பேரை எதிர்பார்க்கிறோம்.
எதிர்பார்க்கிறோம். அப்புறம் அரைவாசி பேருண்டாலும் பெரிய இங்கே. அதுவும் முக்கியமாக இப்போ இன்றைக்கு இது சனி ஞாயிறுண்டா இன்னும் கூடி இருக்கும். இன்றைக்கு திங்கட்கிழமை என்றபடியாக தான் கொஞ்சம் குறைவுன்னு நான் நினைக்கிறேன்.
கூடி இருக்கிறோம். ஏன் நாங்கள் சனியாரில் வந்து வைக்கிற இல்லைன்னு சொல்லி சொன்னால்
இப்போ மற்ற இப்போ நாங்கள் காலையில் வந்த உடனே காலமை சாப்பாடு, மத்தியான சாப்பாடு, பின்னேரமாக சிற்றுண்டி மேலே தருவீங்க.
சொல்லி கூழ் இன்றைக்கு கூழ் காய்ச்ச போகிறோம்.
அதில் கூட அப்போ அருமையான இந்த கோடகால கனடாவின் ஒரு வரப்பிரசாதம் கூட தான். இந்த கோடையை சரியான முறையில் பயன்படுத்தணும்.
ஏ பயன்படுத்துறோம்.
ரைட். அதில் நாங்கள் இப்போ முக்கியமாக பொதுவாக சொன்னார்கள், இதில் யாரும் வந்து சேர்ந்து கொள்ளலாம். இதில் நாங்கள் முதியோர்னு சொன்னால் கூட ஐம்பது வயது கடந்த ஆட்கள் எல்லாம் வந்து பல பேர் வந்து இல்லை.
ஆறும் சேரலாம் முதியவர்கள்.
அது மட்டுமே இல்லை, காப்புறுதி திட்டம் கூட இருக்கு. அதை நீங்கள்
ஏ ஓ அது ஒரு காப்புறுதி திட்டம் ஒன்று இருக்கிறது.
இந்த இறுதி காப்புறுதி திட்டம் அது
இப்போ எல்லா முதியவர்களுக்கும் எல்லா இடத்துலையும் எல்லா நாடுகள்லையும் இந்த காப்புறுதி சில பேருக்கு கிடைக்காது. என்னென்னா வயசு கூடிவிடும், அல்லது நோய் நொடிகளால் பாதிக்கப்பட்டிருப்பார்கள், அல்லது காப்புறுதி ஒன்று எடுக்கணும் என்ற சிந்தனையே சில பேருக்கு வராது.
அதான் நான் கூட காப்புறுதி செய்கிறேன். காப்புறுதி கம்பெனி வந்து அந்த இதுகள் வந்து முக்கியமாக அவர்கள் தங்களுடைய லாபத்தை அடிப்படையாக கொண்டுதான் எங்களுக்கு ரேட்டோட ஃபிக்ஸ் பண்ணுவார்கள்.
பண்ணுவார் இல்லையா?
இது எங்களுக்கு முக்கியமாக லாப நோக்கம் அல்ல, ஒரு சேவை நோக்கத்துக்கு மிகவும் மலிவான.
மலிவான
அருமொரு காலமானா மட்டும் கொஞ்சம் காசு கொடுக்கணும்.
அதில் வந்து ஒரு முதல் பன்னெண்டு மாதத்துக்கு இருபது இருபது டாலர் படி நாங்கள் நூற்றி நாற்பது டாலர்களை கட்டுறோம். ஒரே அடியாகவும் கட்டலாம். ஆனால் கட்டினால் வெயிட்டிங் பீரியட் ஒரு வருஷத்துக்கு பிறகுதான் அவர் அந்த எலிஜிபிலிட்டியை பெறுவார், அந்த தராதரத்தை அடைவார். அவர் இறந்தால் அவருக்கு ஒரு கிட்டத்தட்ட ஃபைவ் தௌசண்ட் டாலர்ஸ் கிடைக்கக்கூடிய முறையில் அந்த திட்டம் இருக்கிறது.
அது பெரிய உண்மையாக பெரிய தொகையாது. இவ்வளவு மலிவான முறையில இவ்வளவு நிறைய
அதே நேரத்தில் அந்த இந்த இந்த சங்கத்திலே மெம்பராக இருக்கிறவர் யாராவது ஒரு ஆள் இறந்தால் அவருக்கு ஒரு இருபது டாலர் கொடுக்கணும், இவ்வளவுதான். மற்றபடி மாதம் மாதம் இவ்வளோ கட்டணும்னு ஒன்று இல்லை.
மெம்பர்ஸ் கூட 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 அவங்க நட்டத்து தொகையும் கூடிக்கொண்டு போகும்.
கூடிக்கொண்டு போகும். அதனால இது ஒரு நல்ல திட்டம். சேர்றதுக்கு விரும்புகிறார்கள் சேரலாம். இந்த அந்த சங்கத்துக்கு நான் தான் செக்ரட்டரியாக இருக்க இப்பொழுது இருக்கின்றேன்.
ஆமா. அப்படி பல சங்கதிகள். இதுல முக்கியமா வந்து பலர் வந்து பாட்டு, அதாவது தாங்கள் பாடல் பாட ஆசை இருந்தால் கூட அதை எங்க போய் காட்டுறான்னு தெரியாமல் பல பேர் இருக்கிறார்கள். இதுல எங்களுக்கு முன்னாலே லிங்கம் என்றவர் இருக்கிறார். லிங்கம் மட்டுமில்லை, அவருடைய மனைவியும் திறமான பாடகர், ரெண்டு பேரும் சேர்ந்து பாடுவார்கள். அவரிடம் நாங்கள் கேட்க இப்ப இருக்க அவரை அவரை நீங்கள் இதுல என்ன வகையில உங்களுக்கு சந்தோஷம் இதே மாதிரி பாடு இல்ல தனிய பாடுறதில்ல, அதிக இசையை அந்த ஏற்கனவே பாடலுக்கு வர இசையோடு சேர்த்து தங்களோட குரலை பதிவு செய்கிறார். அப்படி ஒரு நல்ல ஒரு பாடகர் இந்த மனைவியும் சேர்ந்து நல்ல பாடலை பாடிக்கொண்டிருக்கிறார்.
கரியோக்கியில பாடுறதை பற்றி உங்களுக்கு தெரியும். இப்பொழுது நான் வந்து வடிவாக இம்ப்ரூவ் பண்ணி நீங்கள் அந்த உங்களுடைய குரல் வளத்தை காட்டக்கூடிய முறையில் கரியோக்கியில சவுண்டை நீங்கள் பண்ணி
இவரை போல இன்னும் திறமையான பாடல் ஆட்களும் எத்தனை பேர் இருக்கின்றார்கள்.
அதை பற்றி சொல்லுவோம். உங்களோட சங்கத்தில் நீங்கள் சேர்ந்தபடியால கிடைத்த நன்மைகளை பற்றி சொல்லுங்க.
ஓ எங்களை இந்த மார்க்கம் முதியோர் சங்கத்தில் நாங்கள் சேர்ந்ததால நாங்கள் அடைகிற சந்தோஷம் அளவு விவரிச்சு சொல்றதுக்கு வார்த்தை இல்லை. ஏன் என்று சொல்லி சொன்னால் எங்களுக்கு அப்படி ஒரு சந்தோஷமான பொழுதுபோக்கு. கிழமை மூன்று நாளைக்கு இருக்கா நல்ல ஒரு பொழுதுபோக்கு எங்களுக்கு. இப்போ நாங்கள் வீட்டில் இருக்கிறோம், அப்போ எங்களுக்கு நல்ல பொழுதுபோக்கு. செவ்வாய்க்கிழமையில வானொலி மீட்டிங்காக ஒரு மணி பலரும் கதைக்கலாம்,
அதான் உங்களோட திறமைகளை உங்களோட மட்டுப்படுத்தாமல் எல்லாருக்கும் வெளிப்படுத்துறீங்க.
பலரும் பலரும் கதைக்கலாம், பல விஷயங்களை பற்றி கதைக்கலாம் செவ்வாய்க்கிழமையில வானொலியில. மற்றது சனிக்கிழமையில எங்களுக்கு சூம் நிகழ்ச்சி இருக்கு. அது மூன்று மணி நேரம் பலதரப்பட்ட நிகழ்ச்சிகள், ஆரோக்கியத்தை பற்றி, எங்களோட உடம்பு சம்பந்தமான சகல வருத்தங்களுக்கும் அதற்கான ஆட்கள் வந்து பேசுவாங்க. கண்ணுக்கு கண் டாக்டர் வந்து பேசுவார், காட்டுக்கு காட்டு டாக்டர் வந்து பேசுவார். அது ஒரு ஒரு மணி நேரம் அந்த பேச்சு நடக்கும். இனி விவாதங்கள் நடக்கும்.
உணவை மருந்து
உணவே மருந்துன்னு சொல்லி எங்களுடைய முதியவர்களுக்கு முக்கியமாக தேவையான உணவே மருந்துன்ற நிகழ்ச்சி ஒன்று இப்போ ஆரம்பிச்சிருக்கிறார்கள். அது ஒன்று நடக்கிறது. அப்படி பலதரப்பட்ட ஒரு விஷயங்கள். இப்போ முதியோர்கள் எல்லாம் அநேகமாக இப்போ அநேகமான இடங்கள்ல வீட்டில் தனிமையில தான் இருக்கணும் பிரச்சனைகள். ஆனால் எங்களோட மாற்ற முதியோரில் இருக்கிற மாற்ற முதியோரில் இருக்கிற ஆட்கள் அத்தனை பேரும் வந்து நல்ல மகிழ்ச்சியாக நல்ல சந்தோஷமாக தான் நல்ல சந்தோஷமாக தான் இருக்கணும்.
சரி, இருந்தாலும் போற இருக்கு.
அப்போ அப்போ எங்களுக்கு இந்த மாற்ற முதியோர் சங்கம் கிடைச்சது பெரிய ஒரு வரப்பிரசாதம் என்று தான் சொல்லுவேன். அதை நாங்கள் அனுபவிக்கிறோம். எங்களை
மற்ற நான் வந்து முக்கியமாக நான் யாருக்கு நன்றி சொல்லணும் தெரியுமா? முதல்ல இந்த கனடிய அரசுக்கு.
நான் நினைக்கிறேன் இப்படி ஒரு நிகழ்ச்சி எல்லாம் வேறு வேறு நாடுகளில் நடக்குது. எங்கெல்லாம் தமிழ் மக்கள் புலம்பெயர்ந்து இருக்கிறார்களோ அங்கெல்லாம் நடக்குது. ஆனால் இவ்வளவு சிறப்பாக, இவ்வளவு நிறைவாக, இவ்வளவு சேவை மனப்பான்மை இப்படி இருக்கும்னு வேறு நாடுகளை நான் எங்களுக்கு நான் பெருமைப்படுத்த சொல்லல, உள்ளதை சொல்லுறேன். ஐரோப்பிய நாடுகள்ல, லண்டன்ல, ஆஸ்திரேலியா நடக்கலாம், நடக்குது. ஆனால் இப்படி ஒரு வசதி என்ன காரணம் என்றால் இந்த அரசாங்கம் பல் கலாச்சார மக்களை ஊக்குவிக்கிற அரசாங்கம். அதனால்தான் நாங்கள் இன்றைக்கு இந்த நிகழ்ச்சிகளை சிறப்புற நடத்துவோம். இந்த நீங்கள் இந்த படங்களை
எங்களுக்கு நாளாண்டைக்கு ஹார்மனி ஹால்.
இந்த அங்கத்தவர்களுக்கு மத்தியே, இப்போ பார்வையாளர்களுக்கு மத்தியிலே சில விளையாட்டுகள் இடம்பெறும். இப்போ வந்து கரண்டியிலே ஒரு தேசிக்காய வச்சுட்டு அந்த விழாமல், அந்த நிலத்தில் விழாமல் அந்த எல்லையை கொண்டு வர வேண்டும். அதுதான் போட்டி, அதுதான் போட்டி. வந்து விட்டார்கள், வந்து விட்டார்கள், வந்து விட்டார்கள்.
துள்ளுபடுது துள்ளுபடுது நடக்கிறதான் சேர்வேன்.
யார் முதலாம் பிள்ளை?
ஓ, இது பெண்களுக்கான வேக நட போட்டி நடைபெற்றது. இதில் வெற்றி பெற்றவர் இங்கே போகிறார், முன்னுக்கு போகிற அவர் தான் வெற்றி பெற்றவர் நினைக்கிறேன். நடக்கணும். இதில் இதில் என்ன பிரச்சனைன்னா சில பேர் ஓடுவார்கள், ஓடுவாரில் போட்டி நட வேக நட தான் போட்டி.
அந்த எனக்கு பர்த்டே படம் வேணும்.
சரி, நல்ல சின்ன வெட்டி சமைச்சு அளவா சாப்பிடுவோம். அதுக்குதான் இவ்வளவு ஒரு பத்து செட்டு தந்திருக்கிறோம். வேண்டாட்டி ரெண்டு தந்துட்டு போகலாம். ஓகே, நன்றி அம்மா, நன்றி அம்மா. நன்றி. அடுத்தா போல வேக நடை நட நான் நடை போட்டி என்று வச்சாலே அது ஓகே. அது பிறகு வேக நடை சிலோ நடை என்று எல்லாம் கணக்கு இருக்கு. சிலோ நடை என்று வச்சிருக்கலாம். வேக நடை என்று வச்ச அப்படின்னாலே அவர் ஓடி முதலாவது இடத்தை பெற்றாரா? நடந்துதான் போகிற இடத்தை வேகமா போய் அந்த பரிசை பெற்றிருக்கிறார். அவர் நாடு மிஸ்டர் இளங்கநாதன் மாணிக்கம். வாருங்கள் இளங்கநாதன் மாணிக்கம், இருக்கிறீங்களா? ஓ, வாருங்க. அவர் வேக நடையிலே முதலாவது இடத்தை பெற்றிருக்கிறார். அவரும் இந்த தராசில நிறுத்துத்தான் அளவா நீங்கள் சாப்பிடணும் என்றதுக்காக வாங்க தந்திருக்கிறார். வாங்க. நன்றி ஐயா. உங்களோட போட்டி நீங்கள் ஒவ்வொரு நாளும் காலமேல எழும்பி எவ்வளவு நடக்கிற நிகழ்ன்றது எங்களுக்கு தெரியும். உங்களுடைய நடை உங்களுக்கு கை கொடுத்திருக்கு. இன்றைக்கு வெற்றி பெற்றிருக்கிறீர்கள். அதே போல தொடர்ந்து நடங்க, உங்களுடைய உடலிலே நீங்கள் காப்பாற்றிக் கொள்ளுங்கள். நன்றி. ஓகே, ரெண்டு கேமில ஒரு ஆள் வின் பண்ணியிருக்கிறார். பாருங்க, அவருக்கு ரெண்டு பரிசு கிடைக்க போகுது. ரெண்டு கேமில ஒரு ஆள் ரெண்டுலையும் வின் பண்ணியிருக்கிறார். என்ன கேம்? தேசிக்காய கரண்டியில கொண்டு போய் போடுறது. கீழே விழ விழ எடுத்து போட்டவன் விழாமலே போட்டான். விழாமலே ஓடி போய் ஓடி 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 தான் வேகமாக நடந்து கொண்டு போய் அங்கே கூடைக்குள்ள போட்டான். ஓ, அங்க ஒரு இடத்துல போடுறது. அதுல வின் பண்ணிட்டா, ஃபர்ஸ்டா வந்துட்டா. அது ஆறு ஆறு ரெண்டு பிறகு சொல்லுவோம். அடுத்த கேமை பார்ப்போம். அதுவும் வேக நடையில சும்மா நடை, வேக நடை. இப்ப இளங்கநாதன் மாதிரி அவ அதுவும் வேக நடையில முதலாவது இடத்தை பெற்றிருக்கிறார் என்று எங்களுடைய கமிட்டியில இருக்கிற சரோஜினி தேவி பாலசிங்கம் அவர்கள். பாருங்க எவ்வளவு ஸ்போர்ட்டிவா இருக்கிறான்னு சொல்லி பாருங்க, ஓடி வார ஓடி வார. அதுதான் I like it, I like it. Oh, sport girl. பாருங்க, உங்களுக்கு ரெண்டு பரிசு இருக்கு. ஒன்று அளவா அகப்பையாலே அளவா எடுத்து சாப்பிடணும். மற்றது அளவா இன்னொன்று ஆனந்தகிருஷ்ணன், ஆனந்தகிருஷ்ணன் என்ன ஒன்று Anandakrishnan, Anandakrishnan one more picture.
நாங்க சொல்லுகளை கவனிக்கணும். ஓகே, இரண்டாவது பிரைஸ், அதாவது வந்து ரெண்டு கேமிலையும் முதலாவதாக வந்திருக்கிறார். மூன்று கேமில வந்திருக்கீங்கன்னா சாம்பியன்ஷிப்பா அடிச்சிருப்பீங்க. ஓகே, ரெண்டு கேம். ஓகே, நன்றி சரோஜினி தேவி பாலச்சந்திரன். ஓகே, இது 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 அனிதா அனிதா. ஓகே, டிக்கெட் வாங்க வந்திருக்கிறார்கள், வாங்கோ, டிக்கெட் கொடுங்க. வடிவா பார்த்து சொல்லணும், கண்ணாடி போட்டு.
கடைசி மூணு நம்பர் அறுநூறு.
என் பொருள் உனக்கு கண்டறியும் நான் பண்றது. ஓகே, முதலாவது அதிர்ஷ்டத்துக்குரிய இலக்கம் இருபத்தி நாலு ஐம்பத்தி மூன்று ஆறு சைபர் சைபர். கடைசி மூன்று இலக்கம் அறுநூறு. அறுநூறு. ஸ்ரீகுமாரி அதிர்ஷ்டக்காரி. பாப்பா தாங்க தாங்க, அதான் கழிச்சு தாங்க. All right, okay, very nice, congratulation. Ah, congratulation. இந்த பிரைஸ் தரையிலேன்னு சொல்லக்கூடாது, படம் எடுத்துட்டோம். இரண்டாவது இலக்கம் சின்ன குழந்தை ஒன்று எடுத்திருக்கிறது. கடைசி மூன்று இலக்கம் அறுநூற்றி அறுபத்தி அஞ்சு. அறுநூற்றி அறுபத்தஞ்சு. அறுநூற்றி அறுபத்தஞ்சு யாரு? கடைசி மூன்று இலக்கம் அறுநூற்றி அறுபத்தஞ்சு. இவ்வளவு நேரம் சொல்லுங்க. ஓடி வாங்க, ஓடி வாங்க, ஓடி வர ஓடும்.
கடைசி நம்பர் ஆறு ஆறு அஞ்சு.
கடைசி மூன்று இலக்கம் அறுநூத்தி அறுபத்தஞ்சு. அறுநூத்தி அறுபத்தஞ்சு ஆறு ஆறு அஞ்சு. கடைசி மூன்று இலக்கம் ஆறு ஆறு அஞ்சு.
நீங்க மூணு டிக்கெட் தான் எடுத்துருக்கீங்க.
ஆறு ஆறு அஞ்சு. ஆறு ஆறு அஞ்சு.
அறுபத்தி ரெண்டு அறுபத்தி மூணாயிரம்.
இது தலைவனக்கூடிய நம்பர் வந்தா நான் தருவேன். ஓகே, அடுத்த அடுத்தது இதுல ஒரு வராதபடினால
இல்ல, இவர்கிட்ட அறுபத்தி நாலு இருக்குது.
அடுத்த நம்பரை பாருங்க.
இல்ல, அறுபத்தொன்னு, அறுபத்தி ரெண்டு, அறுபத்தி மூணு, அறுபத்தி நாலு வருது. மற்றவங்களுக்கு.